மக்களே பாருங்க, நான் உங்க Keela Kumar. என்ன ப்ரோ நீங்கள் உங்கள் அப்பா பைக்கில் உட்கார வச்சு எங்கே ப்ரோ இட்டு போகிறேன்னு கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை மக்களே, எங்கள் அப்பா பற்றி தான் உங்களுக்கே தெரியும்ல, அவர் எப்படி குடிச்சிட்டு அங்கேயும் ஊந்து கிடப்பாருன்னு உங்களுக்கே தெரியும். அது இல்லாமல் நேற்று நான் வேலைக்கு போயிட்டு நைட்டு வீட்டுக்கு போகிற வழியில எங்கள் ஊர் பாலத்தில் குடிச்சிட்டு அப்படியே படுத்துக்கிருந்தாரு. ஃப்ரெண்டு தான் கூப்பிட்டு சொன்னாங்க, குடிச்சிட்டு இங்கே போடுறா பாலத்தில் படுத்துருக்காரு, வாடா அவரை இட்டு போய் உங்கள் வீட்டில் படுக்க வைன்னு சொல்லிட்டு நானே என் ஃப்ரெண்டு தான் எங்கள் அப்பாவை இன்னைக்கு தூக்கிட்டு போய் எங்கள் வீட்டில் படுக்க வச்சோம். உடனே நான் ஃப்ரெண்டு கேட்டேன், இவர் இப்படியே குடிச்சு குடிச்சிட்டு இருந்தா என்னதான்டா அவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு கேட்டேன். அதுக்கு அவன் தான் சொன்னான், ஒன்றும் கவலைப்படாத மச்சான், நான் சொல்கிற கோயிலில் போய் இவருக்கு ஒரு கயிறு கட்டு, அதுக்கப்புறம் அவர் குடிக்கவே மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரி எப்படியாவது அவருக்கு இன்னைக்கு அந்த கோயிலில் போய் கயிறு கட்டி ஆகணும் தான் எங்கள் ஊர்ல இருந்து கிளம்பி தெற்கு பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு பக்கத்துல இருக்கிற பொட்டி கடையில் அந்த கோயிலுக்காக வத்தி சூடம் வெத்தலை பக்கம் எல்லாம் எமிச்ச பழம் எல்லாத்தையும் வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் சாத்தப்பாடி போய் சாத்தப்பாடியிலேருந்து வயலாம்பூர் போயிட்டு அதுக்கு பக்கத்தில் சேந்தக்கில்ல பக்கத்தில் தான் இருக்குது அந்த கோயில். அந்த கோயிலில் போனோடனே பார்த்தீங்கன்னா எங்களை உட்கார வச்சு சாமி கேட்டாங்க, என்னதான்ப்பா உங்கள் அப்பா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டாங்க. நான் சொன்னேன், சாமி இது போல் எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு சாமி, குடிச்சு குடிச்சிட்டு, அது இல்லாமல் காசு குடிக்க இல்லைன்னா எங்கள் வீட்டு ஆட்டெல்லாம் விற்று விற்று குடிக்கிறாரு, நாங்களே வேலைக்கு போய் கஷ்டப்படுறோம், ரொம்ப ஆட்டெல்லாம் விற்று விற்று குடிக்கிறாரு, இவர் இப்படியே இருந்தாருன்னா என்னதான் பண்ணுறதுன்னே தெரியல சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார்ட்ட சொன்னோம். அதுக்கப்புறம் தான் சாமி சொன்னாங்க, இங்கே வந்துட்டீங்கல்ல அதுக்கப்புறம் நான் பார்த்துறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் கோயிலில் கூட்டி எங்கள் அப்பா உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கையில் கயிறை கட்டிட்டு ஒரு சூடத்தை கொளுத்து அந்த சாமி அமைக்க சொன்னாங்க. இதுக்கப்புறம் நீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சூடத்தை அமைக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒரு எமிச்சப்பழம் கொடுத்தாங்க அந்த சாமி. அதை எடுத்து அந்த சூடத்தை சொருவிட்டு இதுக்கப்புறம் நீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அந்த சூடத்தை சொருவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம், சாமி கும்பிட்டு நாங்கள் வந்துட்டோம். மக்களை அது இல்லாமல் மக்களை எங்கள் அப்பான்னு இல்லை, உங்கள் வீட்லேயும் உங்கள் அப்பா குடிச்சிட்டு உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாருன்னா மறக்காம உங்கள் அப்பா கையிலையும் இந்த குடிக்காம இருக்கிறதுக்கு இது போல் ஒரு கயிறு கட்டி விடுங்க எங்கேயாவது கோயிலில் போய், அப்போ தான் வந்து அவர் குடிக்காமல் இருப்பார். சரியா மக்களே, பாய்.